சேஷாத்யபும்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்ததன் காவக்கடும் குழுவிருந்து ஒருவருத்தம் புக்குழுதிருவீர் உயிரின் பரணிகளுக்கு ஒருவருத்தம் புகிராமல் குறுகீர் கோதரைத்தா திருவிருத்தம் உபதகத்திலேயே திருநாட்டகத்தில். 41வது இருக்கு பாசுரம். இதுக்கு காமம் திருவாய்மொழியிலே ஆனே நீராய் நிலனாய் விசும்பாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் நீயாய் நீ என்னவாறு அப்படின்னு என்னோட ஜெகதாக்காரத்தை காண்பித்து ஜெகதாக்காரம் எல்லாம் ஒரு வகை இருக்கிற சுவாமி எனக்கு வேணுமான்னு ஒரு நாள் காணவாராயே நேர பிரத்யட்சம் வருகிறவங்க வரணும். நீர் எல்லாம் எனக்கு தெரியும், ஜெகத்தே நீர் உம்முண்ட எல்லாம் எனக்கு அந்தர்வகிக்கிற சர்வம் எல்லாம் தெரியும். ஆனா ஒரு நாள் வந்து காண அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அந்த அர்த்தத்தை உள்கொண்டது. என்றும் புன்வாடை இது கண்டறிதம் இவ்வாறு வெண்மை ஒன்றும் புருவும் சுவடும் தெரியும். ஓங்குசிரல் ஒன்றும் வகை புள்ளையூருதான் அருளருளாத நாள் மன்றில் நெருவழி தூற்றி நின்றென்னை வன்காத்தகுமே. அந்த வாடை காத்திருக்கிறே, அதை வந்து என்னை ஈறுகின்றது, தொந்தரவு பண்கிறது. இந்த மாதிரி வாடை பார்த்ததே இல்லை. ஆனா தேவரீர் அருள் பண்ணாதனால் இதெல்லாம் வகை. அந்த அருள் பண்ண வேண்டிய பெருமையை நீ காட்ட வேண்டியது உள்ளர்த்தம். என்றும் புன்வாடை இது கண்டறிதம் பேருபட்ட எப்பொழுதும் கொடுமை செய்கிற இந்த வாடையை கண்டறிவோம், பார்த்ததே இல்லை. இவ்வாறு எம்மே உறவும் சுவடும் ஒன்றும் தெரிவிலம். இப்படிப்பட்ட வாடையினுடைய வெப்பத்தின் தன்மையையும் குறிப்பையும் ஒரு விதத்தாரும் அறிகின்றோம். வாடை நாங்கள் நிறைய பார்த்திருக்கோம், இந்த மாதிரி வாடை நாங்கள் பார்த்ததே இல்லையே. ஏன் என்ன பண்ணிட்டு உங்களுக்கு அப்படின்னா, ஓங்குசுரர் பொன்றும் வகை உள்ளே ஊர்வான் அருடருளாத நாள் குறிப்பையும் ஒரு விதத்தாலும் அறிகின்றிலோம். வலிமையால் கிடகின்ற அசுரர்கள் இடையும்படி கருடப்பறவையை ஏறி நடத்துகிற எம்பெருமான் அருளருளாத நாள் தனது கருணையால் என்னை வந்து காத்தருளாத இக்காலத்திலே அந்த வன்காத்தானது என்னை வந்து நிலை படித்து நின்று நெடும் கொல்லுகிறது. இக்காலத்திலே வலிய வாடையானது என்னை வெளியிலே பரவி நிறைகிற படிப்பை அயலாரை இட்டு தூற்றுவிட்டு அப்பால் போகாமல் நிலைகின்று அழிக்கின்றது. ஏன் நீ கிருப பண்ணின பார், நீ கருடத்தின் மேல் உட்கார்ந்து சிக்கனம் சித்தரட்சணம் பண்றவர் என் ஒருத்திக்கு மாத்திரம் வருடுவதிலேயே, ஆனால் இதெல்லாம் இந்த வாடை காத்து வந்து தொந்தரவு பண்றது. வியாக்கியானம். வாடைக்கு விருந்தின நாயக்கியின் வார்த்தை இது. பிரிந்த நிலையில் பல பொழுதும் வாடை வருத்துதலால் அதனை பற்றி அடிக்கடி கூறி அலக்கும்படியாயிற்று. நிறைய தரம் வாடை வந்திருக்கீங்க. ஆகவே கூறியது கூறல் புதருத்தி அல்ல என்னும் குத்தத்திற்கு இடமில்லாமை படகலாம். இங்கனம் ஒருவன வேது செல்வத்திற்கும் இவ்வாறே கண்டுகொள்கிறார். அதே விஷயம் வந்ததுன்னா புதருத்தி தெரிஞ்சுக்க வேண்டாம். அந்த மாதிரி கொடுமை பண்றதுனால சொல்றான். எப்பொழுதும் கொடுமை செய்வதையே இயல்பாக கொண்ட இந்த வாடையை இன்று நேத்தல்ல நெடுநாடாகவே கண்டறிவோம். வாடை வருத்துகிறது. வாடை என்ன? காத்து, வடதிக்கு காத்து. வாடையை வருத்துகிறது என்று பொதுப்பட கூறுவிடுவதே அன்றி இன்ன வடிவமாய் இன்ன குணத்தால் இன்னது செய்து வருத்துகின்றன என்று ஒருவகையாலும் விவரித்து கூறக்கூடாதபடி என்பது இதன் கொடுமை. அது எப்படி எந்த டைமில் என்ன பண்றதுன்னு சொல்ல முடியாது. சுவாமி ஆசுர பிரகிருதிகளான துஷ்டர்களை ஒழித்து சிட்டர்களான அடியாரை காத்தருடைய அருளும் சுவாவம் உடைய பெருமான் எனக்கு கொடியதான வாடை வருத்துதலை தவிர்த்து அடிமையாகி என்னை ரட்சிக்கிறான் ஒருவரே. நான் வாடைக்கு வருந்தவரை கண்டு ஊரார் அதர்தூத்தும்படியாயித்தே, இப்படி என்றோ என்னை வாடை கொலை செய்கின்றது என்கிறாள். அடும் என கொலை செய்கிறது என்றார். புன்வாடை என்பதற்கு மந்தமாருதம் என்றும் பொருள் கொள்ளலாம். வாடை இது கண்டறிதும், இவ்வாடையின் துஷ்டத்தனத்தை அனுபவித்திருக்கிறோமே என்றவாறு முன்னணிகளில் கருத்தை வேறு வகையாகவும் உரைக்கலாம். வெகு காலமாகவே இந்த மாருதத்தை அனுபவித்தறிவோம். ஆனால் இப்படி வெப்பம் பொருந்திய வடிவத்தையும் தன்மையையும் இதற்கு உள்ளதாக முன்பு கண்டறியோம். இதன் சொரூப சுவாவங்கள் இன்றே மாறுபட்டனா என்று இவ்வுரைக்கு ஒன்றும் என்பது பெயரச்சம். ஒன்றுதல் பொருந்துதல். ஓங்கசுரர் தேவதாந்தரங்களை ஆராதித்து பெற்ற வரபலத்தாலும் புஜபலத்தாலும் கொடுத்திருக்கின்ற அசுரர் அன்றி வணங்காமுடி மன்னராய் நிமிர்ந்த தலையாய் உள்ள அசுரர் என்னவுமா மன்றில் நிறவழி தூத்தி என்று வழிதூத்துதலுக்கு வாடையே கர்த்தாவாக கூறப்பட்டிருப்பதன் கருத்து என்னென்னில், தான் வாடைக்கு வருந்துதலை கண்டு ஊரார் அதரதூத்துகிறபடியால் வாடை பிரயோஜக கர்த்தா என்றவர். ஒரு சிரிக்கி நாயகனை இருந்தாளாம். சாத்து காத்து மேலே பட்ட மாத்திரத்தில் துடிக்கிறாளாம். நான் படம் மச்சம் நன்றாயிருக்கிறது என்று பிறர் ஏசும்படியாயிருக்கு என்பதை. இங்கு குங்குமத் தோள் அரங்கேஷர் முன்னாள் இளங்காபுரன் காவலன் காலினால் வீழ் பெருங்குன்று போல் மண் முகம் குத்தி வீழ கண்ட எனக்கு இன்று தன்றார் அடித்தால் மருங்கேதம் கொம்போதுவார் வாயடங்கும் வாயடைக்கும் நிலமங்கைய ஆடைக்கும் நோகே.
நெருங்கும் தனம் சந்தனம் பூசலாகும் நீளாதிராமையில் நீளாதிராகே என்று திருவரங்க கலம்பகம் செய்யுளின் கருத்திங்கு உணரத்தக்கது. பிள்ளைப்பெருமாள் எங்கார் திருவரங்க கலம்பகம் எழுதுகிறார். அதுல ஒரு இதே மாதிரி வாடகை சுந்தரமன்றத்தை சொல்ற திருவரங்கருக்கு நிரபலி என்றது நாயகியை பற்றின பழி என்பது மாத்திரமல்லாமல் நாயகனை பற்றின பழியும் என்பது பெரியவாச்சான் பிள்ளை திருவுள்ளம். ஒருத்தியை தன் பக்கத்திலே ஆசைப்பட வைத்து வாடகைக்கு ஈடுபட்டு துடிக்கும்படியாக உபேட்சிப்பதே என்று எம்பெருமானை அனர்தூத்து வருகிறான். அடும் கொல்லும் மரணபரியந்தமான வேதனையை செய்யும் என்றவாறு வன்காத்தென்னை அடும் கண்ணோட்டம் இல்லாத காத்தானது பரிகாரம் செய்யவும் பொறுத்திருக்கவும் மாட்டாத மெல்லியலான என்னை பெண் கொலை என்பதும் பாராது நாசப்படுத்தார் என்றும். இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருளாவது ஆழ்வார்தாம் எம்பெருமானை சேர்வதற்கு வரை படுகிற அளவில் உடனே பேர் கிடையாமல் தாமதித்தலால் அப்பொழுது இவ்வுலகத்து பொருள் தம்மை வெறுத்தும் விதத்தை கூறுகிறான். முன்பு சம்சாரத்தில் அனுபவித்த துக்க பரம்பரைகள் இனியனா என்னும்படி இப்பொழுது எம்பெருமானை சேரப்பெறாத துயரம் அறிகப்பட்டமை இதில் தோன்றும். என்றும் புன்வாடை இது கண்ட விதம் எப்பொழுதும் வெறுத்தும் தன்மைதான இவ்வுலகப் பொருளை யாம் கண்டறிவோம். இவ்வாறு என்னை உருவும் சோடும் ஒன்றும் தெரியலம். இப்படிப்பட்ட பொருளின் தன்மையையும் புரியும் ஒருபடியாலும் எம்மால் கூறுபடியானபடி மிக்கொள்ளனார். ஓங்கசுரர் பன்றும் வகை பிள்ளையூர்வான் அருடருளாத என்னாள் அப்படின்னா துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனை செய்கிறவரும் அதற்கு ஏத்தபடி விரைவுள்ள வாகனத்தை விடையவருமான எம்பெருமான் தனது சுவாபாவமாகிய கருணையால் அடியேனை ஆள் கொள்ளாத இக்காலத்தில் மன்றில் நிரபடி தூர்த்தி வெண்காத்தென்னை என்று அடும் எம்பெருமானை சரணமடைந்தும் எங்கனம் பரிபவப்படுகிறேன் என்ற பழியை பலரும் எங்கும் தூர்த்தச் செய்து இவ்வுலகத்துப் பொருள் என்னை நிலையாக வெறுத்துகின்றது என்றாயிற்று.
ஸ்வாபதேசத்தில் பழியாவது எம்பெருமான் தானே வந்து ஆள் கொள்ளும் அளவும் ஆத்தீராமல் பதறுகின்ற நாள் உண்டாகும் ஸ்வரூபஹானி வேத்துக்கு தான் பிரவர்த்திக்கையும் வழியிலே என்பது நம்பில்லை. இது ஒரு வாக்கியம் வியாக்கியானம். வீட்டுக்காரன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிராப்தி வரை நடக்கச் செய்து அவிலம்பேன பிராப்தி சித்தியாமையாலே, அவிலம்பேன சுருக்கா பிராப்தின்னு மேல போகணும், பரமபதத்துல போய் அனுபவிக்கணும். எப்படி? கோஷ்டி பரமபுருஷ கோஷ்டி பங்கிரத்தேரிவாசம் அப்படின்னு அங்க போய் எல்லாரோட சேர்ந்து மங்களாசாசனம் பண்ணணும், கைங்கரியம் பண்ணணும். ஆசே அது சீக்கிரம் கிட்டாமையாலே பரார்த்தாந்தர சந்நிதியும் பாதகமாய் நலிகிற பிரகாரத்தை வாடகைக்கு வருந்தின தலைவர்கள் வார்த்தையாலே அருள் செய்கிறார். என்றும் புன்வாடை இது கண்டறிதும், எல்லா காலத்திலும் புல்லிமை செய்து வலிந்து போதுகிறது இந்த வாடை கண்டறிவு. இவ்வாறு வெம்மை, இப்படிப்பட்ட வாடையினுடைய வெம்மையானது ஒன்றும் உறவும் சுவடும் தெரியலாம். ஒரு பிரகாரத்தாலும் நம்மை வெம்மையினுடைய ஸ்வரூபம் அறுதிடலாய் இருக்கிறதில்லை. அதனுடைய வெம்மை அப்பேற்பட்டது. அதற்கடியான சூச்சகமும் அருகிறோம். ஓங்குசுரர் பன்றும் வகை பிள்ளையூர்வான் உத்துங்கரான ஆசுரப்பிரகிருதிகள் மங்கும்படி பெரிய திருவடியை நடத்துகிறவன் அருளருளார் என்னால் பிறந்தற்காரன் யாரு என்பவன் தன் கிருப்பையை உபகரியாத இக்காலத்திலே மன்றில் நிலவழி தூத்தி மன்றிலே நிறைந்த பழியை அயலாரையிட்டு தூத்துவிட்டு போகாமல் நின்று என்னை பிரதிக்கிரியை பண்ண மாட்டாதவென்னை வன்காத்து அடும் பலவானான வாடை காத்தானது அடியா நின்றது என்கிறார். இத்தால் பூர்வானுபூத்த துக்க பரம்பரைகள் தண்ணீர் பந்தல் என்னும்படி பகவத அலாபஜனிதமாய்க் கொண்டு லோகோபக்ரோஷகரமான தராத்ம துக்கத்தினுடைய அதிசயத்தை சூச்சிப்பித்ததாயிற்று. சம்சாரத்துல பட்ட துக்கமே தண்ணீர் பந்தல் மாதிரி இருந்தது. இந்த புடமை பார்த்தது கிடையாது. கலந்து பிரிந்த தலைமைகள் நெடுநாள் வாடை வந்து புறானிற்கச் செய்தே இப்போது இதன் கீழ் ஜீவிக்க அரிதாங்கிறார் என்று இங்கனே தன் ஆத்தாமையை சொல்லுகிறார். நான் முடியாது, அத்தன் கொடுமை கொடுத்திருந்தது. என்னை நோக்குவதென்றுகளோ என்று நமக்கு ரட்சகராவாரோ என்றிருந்தவர்களுக்கு ஒரு காத்து வந்து ரட்சிக்கிறபடி சத்தாதாரகமானது தானே பாதகமாம்படி. இதுக்கு முன்பு கலவி ஒரு நாளும் இல்லை போலே என்றும் விஸ்லேஷத்தோடே போன்று வித்தனை என்றும் புண்பாடை. இவ்வாடை பாதகமாம் போது கலவி உண்டாக வேணுவிடே என்று இது கண்டதுண்டு என்றறியாம் வித்தனை. புன்வாடை மந்தமாருதம் இத்தோடு சகாத்தியமானவை எல்லாம் அனுபவித்தோவிலே இது கண்டெழுதம். இப்படி எம்மை ஒருவன் சுவடும் ஒன்றும் தெரியலாம். பிரிந்தார்க்கு சுடுவது அக்னியார்கள் எல்லாம் வாடை லௌகீக உற்பத்தியாக இருந்துகிறார். சர்வேஸ்வரன் என்கிற அறிவு இவர்களுக்கு இல்லாமையாலே வளர்ந்திருந்துள்ள அசுர வர்க்கமானது முடியும்படி பெரிய திருவடியை நடத்தார் என்கின்ற அவனுடைய ஸ்வரூப பிரயுக்தமான அருளும் மறுத்தபடி அருள் வரல. வதார கிருபையா கிருபையா பரியபாலயத்து ராமாயணத்துக்கு வந்துடுறார். காக்காசுரனை வதைக்க அருவனாலும் காப்பாற்றினார். அல்லாதாரோபதி பெருமாள் திருவள்ளத்தாரும் பதாரகமே ஆயிற்று. கிருபையா பரியபாலயத்து நமக்கு நாம் நினைத்தவை கர்மத்தாலே தலைக்கட்ட பண்ணாதார் போலை சர்வேஸ்வரன் நினைத்தவை தலைக்கட்ட பண்ணாதாயிற்று கிருபையாலே. இப்படி சுரூப பிரயுக்தவரே கிருபை. தேவர்களுக்காக அசுரர்கள் மேலே பெரிய திருவடியை நடத்தி முடிக்குமவனை அந்த என்றும் விட்டு இப்பறவை இவ்வாடையின் மேலே இட்டு உதவித்துக் கொண்டு வந்து தோத்த வேண்டாவோ, அந்த வாடையை மெரிச்சு ஓடி வரக்கூடாதோ என்னை காப்பாத்துறதுக்கு. அசுரர்களால் வந்த நலிவுக்கு தேவர்கள் திருவிலே புக்காகலம் ஒதுங்கலாகிறே. இவ்வாடையால் வரும் நிலவுக்கு ஒதுங்க நிழல் இல்லையே, பேர்பட்ட வாடை. ஆனால் அறக்கடுக வந்து தோத்த வேண்டாவோ.
கஜேந்திரன் ஆதிமூலமே கத்தினமுப்பு வந்த மாதிரி சிறந்த எனக்கு காப்பாற்ற வேண்டாவோ. பிள்ளையூர்வான் அருளாதவினால் உரைப்பால் மறுத்தவன்று எங்கமாப்போரே மன்றில் நிறவழி தூத்தி மனுஷர் தெரிந்து விடுகிறதே குறைவற்ற பழியை தூத்தி வாடை கிடையான் என்றால் அவனுடைய சுவாபாவிகமான அருளும் மறுத்தது என்று அத்தனைக்கு பழி சொல்லார் என்றாள் என்றார். சொரூபத்தை பார்த்தால் அத்தனையாலே வரக்கண்டிருக்கிறே முறை. மோட்சம் எப்போ வருது? அவன் அருள் வருந்த பிறகு. அருள் எப்போ வருகிறது? காத்து இருக்கணும், உடனே தடைபடக்கூடாது. இவர் தடை. சொரூப ஞானத்தாலே வந்த கிரமப்பிராப்தி பார்த்தால் ஆறி இருக்க வேண்டாவோ? உன்னுடைய சொரூபம் என்ன? பாரதி தெரியும். பெருமாள் பேர் சொல்லிட்டு போனா கூட்டிட்டு போனான். இந்த நம்பிக்கை இல்லைன்னா இந்த மாதிரி கஷ்டப்படணும். சரூப ஞானத்தாலே வந்து கிரமப்பிராப்தி பார்த்தால் ஆறி இருக்க வேண்டாவோ? அது ஒன்னாதருகிறது தரையாலே தரை அவசரம். தன் பேத்துக்குத்தான் பிரவர்த்திக்கையும் பழியிரே. என்னுடைய மோட்சத்துக்கு நான் பிரவர்த்திக்க வேண்டியதும் பழியிரே அப்படின்றார். சுவாபிமத்தம் சுயத்வத்தாலே பெற வேணுமோ என்பாராய் பழி சொல்லாதிருக்கிறே. நின்று ஒரு காலம் கால் வாங்காதே நின்று நலியா நின்றது ஆடை. என்னை ஹிம்சிப்பார்க்கு பாத்தியந்தான் வேண்டாவோ? வன்காத்து நீர்மை கலவாத காத்து அடுமே ஸ்திரீவதமிதே ஸ்திரீவதமாகாதே என்று பார்க்கிறதில்லை. சுவாபதேசம் என்ன? இத்தால் நெடுநாள் பொருந்தி போந்த சம்சாரம் தானே பகவத் பிராவண்யம் முறைக்க இதில் பொருந்தாதபடியான பாக்கம் பெருந்தபடியை சொல்லுகிறது. இந்த இதுக்கு திருவாய்மொழி இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி என்ன சொல்கிறது அப்படின்னா, நீராய் நிலனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மத்துமாய் முத்துமாய் நீயா நின்றவாறு. இது என்ன விசித்திரமே சித்திரத்தேர் வருவான்னு ஆரம்பிக்கிறார். இந்த ஜெகதாக்காரம் இருக்கிற போராட் சுவாமி அசாதாரணமான வெடிவை காணவே கிருப பண்ண வேண்டும். இவர் அதை கேட்கிறார். உங்களுக்கு கிருப வரதை அந்த வாடை வந்து தொந்தரவு இல்லை. இரண்டாம் பாசுரத்தாலே தேச விசேஷத்திலே கொண்டு போய் மேலே கொண்டு போறேன் காலம் வந்தப்போ அது போராது, அவ்வடிவை எங்கே கொண்டு வந்து காட்ட வேணும். மூணாவது அது காதாச்சித்தம் தன்னிக்கோ வரத வருக. ராமகிருஷ்ணாவதாரம் பண்ணுகிறவனுக்கு இது ஒரு கஷ்டமோ? நேரம் வந்து சேவை சாதிக்கிறது. நாலாம் பாசுரத்தாலே பிரதிபந்தகங்கள் கனத்திருந்தாலும் சகடாசுர நிலையும் அதிகமோ? சகடாசுர வஞ்சனம் பண்ணி அதுக்கெங்கும் கொடுமையாக இல்லையே. அஞ்சாவது சர்வசந்நிகித்தனாய் ஹிருதயே ஸ்புடமாக பிரகாசித்து கண்ணுக்கு விஷயமாக வேண்டாவோ? நீர் கடவுள் அந்த அந்தர்வகித்திர சர்வம் வியாப்த நாராயணஸ்கரான உள்ளம் இருக்கி இப்படி எல்லாம் தெரியும். ஆனா சர்வத்திர சந்நிகிதம் தெரியும், எங்கும் அதுவும் தெரியும். ஆனா ஹிருதயத்தில் இருக்கிறதும் தெரியும். ஹிருதய சுசுப்பிரதிஷ்டிதா ஏஷ நாராயண ஸ்ரீமான் என்று. ஆனா கண்ணுக்கு விஷயமாக வேண்டாவோ? ஒரு தடவை நேரம் கண்ணு காட்ட வேண்டும், தென்பட வேண்டாவோ? ஆறாம் பாசுரத்துல யத்னம் பண்ணா வாமனன் அல்லையோ நீ, யோக்கியதா யோக்கியை பார்க்க வேணுமோ? மாவலியிடம் என்று யாச்சித்தாயே, அந்த மாதிரியாவது வந்து நம்ம சேவை சாதிக்கிறது இல்லையா? ஏழாவது பாசுரத்துல சரவன் தொததீனம் ஆனவென்று அதுக்கு புறம்போ நான் என் காரியம் செய்கைக்கு என் காரியம் நானே பண்ணிக்கணுமா, நீரே வந்து கூடாதா? நான் இந்த ரெண்டு விகுதிக்கும் பால் கட்டவன். எட்டாம் பாசுரத்தாலே உன் பக்கம் நின்றும் பிரித்து என்னை கைவிட பார்த்திருக்காயோ? ஒன்னென்னும் பிரித்தென்னை கைவிட பார்க்கிறாயோ? ஒன்பதாம் பாசுரத்திலே பாவியனை வலியை காட்டி படுப்பாயோ? குழிக்கொள்ளும் காலம் என்னும் குருகாதோ? அப்படி பத்தாம் பாசுரத்திலே ஆத்மானுபவம் அல்பம், உன்னுடைய போக்கியத்தை குணம் சௌந்தரியம் எல்லாம் காட்ட வேண்டும், உண்டாக பெற வேண்டும். கர்த்தவர் சர்வேஸ்வரருக்கு அந்தரங்க கிங்கரராக இருக்கார். பத்து கர்த்தவருக்கு அந்தரங்க கைங்கரியம் பண்ணுவார். பகவத் விஸ்லேஷம் பிறந்த சம்சாரம் அசக்கியமாம்படி வாடை நறிவுபடுத்தும் நாயக்கியின் வார்த்தை இது.
ஓங்கி அருளாத என்னால் காத்தடும் பாதிக்கும் இந்நாள் என்றும் இந்த காத்தை கண்டறிதம் இவ்வாறு உண்மை உருவம் சோடம் ஒன்றும் தெரியலம். என்றும் புன்வாடை இது கண்டறிதம் இவ்விதமான கொடுமையுடைய ரூபத்தையும் பிரகாரத்தையும் உடைய ஒரு வஸ்துவும் அறியோம். விருத்தி அடைந்த அசுரர் நசிக்கா கருத்மானை நடத்தும் எம்பெருமான் கிருப பண்ணாத இந்த தினங்களில் வெளியில் பூர்ணமான அபவாதத்தை வியாபிக்கச் செய்ய தெரியாமல் இருந்து குரூரமான காத்தானது நம்மை பாதிக்கிறது என்று விண்ணப்பம் செய்கிறார். தஸ்மின் பிரதமாரம்பாம் லக்ஷ்மி வல்லபரிகத்தான் வந்தே குருபரம்பராம்.